அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து லீசிங் இருக்கா என்ன? முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒமினி பேனர் சொல்கிறது, ஒமினி பேனர் நிற்கிது. வெள்ளை கலர் கே கே எண்பத்தி ஆறு ஐம்பது இருக்கக்கூடிய
A C power power center power ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது.
ஆ ம் இந்த பத்து பத்தொம்பது பாருங்க. உள் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. கூடலாம் நல்லா புதுசாகவே இருக்குது. கூடுதல் பாருங்க அப்படின்னு சொல்லி. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் கே கே வீதி கொக்குவில் அமைந்துள்ள jaffna வெஹிக்கிள் ஸ்பாட்டில். இங்கே பாவித்த நல்ல நிலையில் உள்ள இரண்டாம் தர மகேந்திரா bolero வாகனங்கள் விற்பனைக்கான வந்திருக்கு. இந்த jaffna வெஹிக்கிள் ஸ்பாட் எங்கே இருக்கண்டா, யாழ்ப்பாணத்தில் கே கே வீதியில் கொக்குவில் அமைந்துள்ள பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்திலேயே இந்த jaffna வெஹிக்கிள் ஸ்பாட் இருக்குது. இங்கே எப்படியான மகேந்திரா பொலரோக்கள் இருக்குது, ஒவ்வொன்றும் என்ன விலை எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இதில் பாருங்கள், முதலாவது ஒரு சுசுக்கி இந்த ஒமினி பேனர் சொல்கிறது, ஒமினி பேனர் நிற்கிது. வெள்ளை கலர் கே கே எண்பத்தி ஆறு ஐம்பது இருக்கக்கூடிய ஒமினி பேன். ஆனால் இது என்ன மாதிரி என்ன,
இது என்ன சும்மா பள்ளிக்கூடம் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் சீட் பழங்கள் மற்ற எல்லாம்.
எத்தனை பேர் நம்ம போகலாம்?
ஆறு பேருக்கு ஆறு பேர் தெரியலாம்.
ஆ
சீட் பழங்கள் உள் மட்டைகள் எல்லாம் நல்லா கிளீனாக இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக வேலையை செஞ்ச மாதிரி இருக்குது.
பின் சீட் பாருங்க பாருங்க, மூன்று ரெண்டு அஞ்சு பேர் இருக்கலாம். என்ன ஆறு பேர் இருக்கலாம் சமாளிச்சில். ஆறு பேர் போகக்கூடிய ஒமினி பேன், மூணுக்கு டிரைவர் அண்ட் கிளீனர், ஆறு எட்டு பேர் போகலாம் டோட்டலாக. பாருங்க எப்படி கண்டிஷன் இருக்குன்னு சொல்லி பாருங்க. பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று கிலோமீட்டர் ஓடணும் நிற்கிது. இந்த கண்டிஷனை பாருங்க அப்படின்னு சொல்லி டேஷ்போர்ட்டை பாருங்க. சீட் பழங்கள் எல்லாம் நல்லாவே இருக்குது. ஆ இது பெட்ரோல் வாகனமா என்ன?
பெட்ரோல் வாங்கினா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ஆ லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வேலை செய்யுமே.
ம்.
இது பின்ன கண்டா இதை மடிக்கலாமா?
ஓ.
மாருதி சுசுக்கின்ற ஒமினி பேனு சொல்கிறது. உங்களுக்கு தேவைண்டா அதை ஃபோல்டிங்கை மடித்து போட்டு ஒரு பெரிய சுக்கேஸ்லாம் வைக்கலாம். இல்லை பெரிய சுக்கேஸ்லாம் வச்சுக்கொண்டு ஒரு ரெண்டு பேர் வாரண்டா இதை நீங்கள் ஒரு ஓட்டங்களுக்கு பாவிக்கலாம். பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி இந்த கண்டிஷன். ஓகே, எத்தனை ஆண்டுண்ணா இது பதிவு? ஆனால் எத்தனை ஆண்டு பதிவு இந்த மாதிரி?
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுக்குள்ள வரும்.
ஆ
பதினாலு பதினஞ்சு ரூபா லீஸ் எடுக்கலாம்.
ஆ
இருபத்தி ரெண்டு ஐம்பது இதில் வரும். அதில் காய்ச்சி பேசி செய்யலாம்.
ரைட். இதுக்கு பேர் சொல்கிற விலை வந்து இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. லீசிங் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையாண்டா தொடர்பு வந்து பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மகேந்திரா bolero நிற்குது பாருங்க. ஒரு கருப்பு கலர் டிஏஹெச் பத்து தொண்ணூற்றி ஒன்பது வைக்க முடிய மகேந்திரா bolero.
என்ன full option A C power power center
இது பவர் ஸ்டேரிங்கா? ah ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது
இந்த பத்து பத்தொம்பது பாருங்க, உள் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி. பின்னுக்கு நல்ல ஒரு கூடு அடிச்சிருக்கு. ம் க்ளீனாகவே இருக்குது. எத்தனை மாட்டேண்ணா?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது.
ஓ, என்ன விடுப்பீங்க?
இது என்ன நாற்பத்தி நாலு ஐம்பது,
நாற்பத்தி நாலு ஐம்பது.
முப்பத்தி ரெண்டு லட்சம் லீஸாக எடுக்கலாம்.
ரைட் ரைட். ஆ பாருங்க, டயர் வளங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது. அடுத்த இன்னும் ஒரு மகேந்திரா bolero இருக்குது. பார்த்தீங்கன்னா டிஏஇ தொண்ணூற்றி எட்டு இருபத்தி ஏழு இலக்கமுடைய மகேந்திரா bolero. இது எத்தனை மாடு பதிவு என்ன மாதிரிண்ணா?
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு
ம்
ஏசி பவர் முப்பத்தி ஏழு ஐம்பது, ஒரு இருபத்தஞ்சு ரூபா மட்டும் லீஸ் எடுக்கலாம்.
பாருங்க, உள் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி. சரி, திருப்பி அடிச்சிருக்கு. டிஐ டர்போ பாருங்க, கூடலாம் நல்லா புதுசாகவே இருக்குது. கூடுதல் பாருங்க அப்படின்னு சொல்லி. பின் கூடலாம் நல்லா புதுசாகவே இருக்குது. இதில் பாருங்க, டிஏஹெச் ஐம்பத்தி மூன்று அறுபத்தி மூணு இலக்கமுடைய மகேந்திரா bolero. இது எத்தனை மாட்டு என்ன மாதிரி அது?
இது என்ன ரெண்டாயிரத்தி இருபது இருபது ஏசி பவர் ஏபிஎஸ் பிரேக். இல்லை சீட்டர் எல்லாம்
ஆ சரி, நல்லா நல்லா கண்டிஷனாக இருப்பாங்க. சட்டை பிடிக்குன்னு சொல்லி நல்ல வளமாக இருக்குது. என்ன எக்ஸ்ட்ரா நல்லா புத்த புதுசாக இருக்குது போல. வாழ்க்கையில் போல
ஸ்டைல் பாய்பு.
மற்ற அது மாதிரி சீட் வளங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு கிராம்ஸ் வரலாம். புதுசாக சீட் மாற்றிக்கணும், நல்லா இருக்குது. ஓகேண்ணா, இது என்ன சொல்கிறீங்க?
இது என்ன நாற்பத்தி ஏழு ஐம்பது முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி மூன்றரை ரூபா கிட்ட லீஸ் எடுக்கலாம்.
ம் சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மகேந்திரா bolero நிற்குது. டிஏஹெச் ஐம்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு இலக்கமுடைய மகேந்திரா bolero. ஆனால் இது எத்தனை மாட்டு பதிவு என்ன வீல சொல்கிறீங்க?
இது என்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ஏபிஎஸ்
ஆ ஆ ஆ உள் வளங்களை பாருங்கள் எப்படின்னு சொல்லி.
ரிவர்ஸ் கேமராக்கள் முப்பத்தேழாயிரத்தி கிலோமீட்டர்.
கேமராலாம் முடிக்கணே.
ம்
ஆ பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கொஞ்சம் ஷோர்ட் தான் ஓடி இருக்குது உங்களுக்கு. அது மாதிரி இது கூடு வந்து நல்லா புத்த புதுசாக இருக்குது. கூடு வந்து எவ்வளோ வளமாக இருக்குன்னு பாருங்க. இதெவ்வளோ கொடுப்பீங்கண்ணா?
நாற்பத்தி எட்டு ஐம்பது.
நாற்பத்தி எட்டு ஐம்பது.
இதே கழுத்து பேசி செய்யலாம்.
எல்லாம் திரும்பிக்கலாம். அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து லீசிங்கும் இருக்கேண்ணா. ரைட். இங்கால இன்னும் ஒரு மகேந்திரா போல இதெல்லாம் மோடிஃபை தான். இதெல்லாம் நீங்கள் செய்கிறேண்ணே.
ஓ ஓ இதெல்லாம் முடியும்.
ஆ
இது அதுக்கெல்லாம் பவர்.
எல்லாமே செஞ்சுருக்கேண்ணே. பாருங்க, டிஏஹெச் முப்பத்தி ஏழு அறுபத்தி ஆறு இலக்கமுடைய மகேந்திரா bolero. எத்தனை ஆண்டு பதிவேண்ணா இது?
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது
ஆ
A C power கூடு.
power steering. ஓகே. இது என்ன என்ன கொடுப்பீங்க?
இது நாற்பத்தி எட்டு ஐம்பது பேரும் வெளியில் கழிச்சு பேசி செய்யலாம். லீஸ் அமௌண்ட் கொஞ்சம் கூட எடுக்கலாம்.
Right right. ஆ நாற்பத்தி எட்டு ஐம்பது. இதுவும் கூடுதலாக நல்ல வசதியாக நல்லா இருக்குது. அது மாதிரி எக்ஸ்ட்ரா வீல், டயர் வளங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நல்ல கண்டிஷனான மகேந்திரா bolero. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நீல கலரில் ஒரு மகேந்திரா bolero நிற்கிது. பார்த்தீங்கன்னா டிஏஇ அறுபத்தி ஆறு அறுபது இலக்கமுடைய மகேந்திரா bolero. இது என்ன மாதிரிண்ணா?
இதெல்லாம் மினரல் பம்ப் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ஏசி பவர் பவர் செட்டோல் எல்லாம் இருக்குது.
ஆ
ஒரிஜினல் வளர்த்தோடய நிற்கிது அப்படியே.
ரைட் ரைட்.
ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி.
ஃபஸ்ட் ஓனர் வண்டி.
ஓ
நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் ஓனர் வண்டி ஓனர் இதில் வந்து மகேந்திரா bolero பண்ணலாம். டயர் வளங்கள் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனாகவே இருக்குது. கூடும் ஓகே. இதில் இதில் சீட் மாதிரி அடிச்சுக்க என்ன கலட்டி இருக்குது, சீட் இருக்குது.
கலட்டி எல்லாம் இல்லை.
ரைட். இது என்ன மாதிரி என்ன நோக்கம்?
என்ன முப்பத்தொன்பது ஐம்பது வரும்.
ஆ
பிள்ளைகள் காய்ச்சி பேசி தீர்மானிக்கலாம்.
ரைட்.